எல்லாத்துக்கும் வணக்கமுங்க. நல்லா இருக்கிறீங்களா? நான் உங்கள் வில்லேஜ் அம்மணி பேசுகிறேனுங்க. ஏனமணியே இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு தானே கேட்குறீங்க. இன்றைக்கி வழக்கம் போல் ஆட்டை பற்றி தான் வீடியோ பார்க்க போகிறோமுங்க. ஆட்டுக்கு வந்து ஒரு முக்கியமான நோய் தாக்குதல் வருமுங்க. அது என்னென்னு கேட்டிங்கன்னா வலிப்பு வருமுங்க. என்ன மணி சொல்கிற, ஆட்டுக்கு வலிப்பு வருமா? ஆனுங்க, ஆட்டுக்கு வலிப்பு வருமுங்க. அது எப்போ வரும், எப்படி வரும், எந்த மாதிரி ஆட்டுங்களுக்கெல்லாம் அந்த வலிப்பு வரும், ஒருவேளை வலிப்பு வந்துட்டால் நம்ம என்ன பண்ணுறது, அதை எப்படி காப்பாற்றுறது, இந்த மாதிரி இதை பற்றி எல்லாம் சிறப்பாக நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லை, ஆட்டுங்களுக்கு கால்சியம் பத்தலைன்னா அதுக்கு என்ன பண்ண போகிறதுன்னு சொல்லி போட்டு அதையும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோமுங்க. ஆனுங்க. சரிங்க, நாங்கள் நீங்களும் பேசிகிட்டு இருந்தா எப்படிங்க? வாங்க வீடியோக்குள்ளே போய் அதுக்கு என்னெல்லாம் வைத்தியம் பண்ணோன்னு, அதை எப்படி அந்த ஆட்டுக்குட்டியில காப்பாற்றணும் அப்படின்னு பார்க்கலாங்களா? அட வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அதாவது போட்டிங்கன்னா என்ன மணி சொல்கிற, ஆட்டுங்களுக்கு காக்கா வலிப்பு குதிரை வலிப்பா? அதாவது காக்கா வலிப்புங்கிறது வந்து ஒரு மாதிரி ஃபிக்ஸாட்டம் வருமுங்க. அது வந்து சில ஊரில் குதிரை வலிப்புன்னு சொல்கிறாங்க. சரி, இது எதனால் வருது, ஏன் என்னங்கிறத இப்போ நம்ம பார்க்க போகிறோமுங்க. ஆனால் நம்ம ஆட்டுக்கு இப்போ வரைக்கும் அந்த மாதிரி எதுவும் வந்ததில்லை, நம்ம வச்ச ஆடுங்கள் இல்லை. ஆனால் ஒன்றே ஒன்றுங்க, ரொம்ப ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் இது பண்ணும்போது ஒரு ஆடு வந்து ஒரு 3 குட்டி போட்டுச்சுங்க. அது அந்த கடைசி குட்டி போடும்போது ரொம்ப சத்து அது குறவு. அதனால அந்த ஒரு எதிர்ப்பு சக்தி அதுக்கு ரொம்ப குறவானப்போ அந்த குட்டி எப்படின்னா எந்திரிச்சு நிற்கும், பொத்துன்னு விழுந்துருங்க. எந்திரிச்சு நிற்கும், பொத்துன்னு விழுந்துரு. அப்புறம் தள்ளாடி தள்ளாடி நடக்கு. அந்த குட்டி என்னடா இது இப்படி தள்ளாடி தள்ளாடி நடக்குதே, அது வந்து ஒரு பக்கம் போகணுன்னு நினைக்குமுங்க. ஆனால் அது அந்த பக்கமே போகாது. அது ஒரு பக்கம் அது நினைக்கிற பக்கம் போகாமல் அப்படியே சொல்ல சாஞ்சு சாஞ்சு போகும். இப்போ அந்த மாதிரி அந்த இது இருந்திருந்தால் நான் கண்டிப்பாக உங்களுக்கு அது வீடியோவாக காமிச்சிருப்பேன். இது எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா, நான் அந்த மறுபடியும் அதே தான் சொல்கிறேன், புதுசாக ஆடு வளர்த்துறவங்களுக்கு அப்படி ஏதாவது ஆட்டோக்கிட்ட ஒரு மாற்றம் தெரிஞ்சு அது குட்டிக்கிட்டையும் சரி இல்லை ஆடுங்கிட்டையும் சரிங்க. எனக்கு தெரிஞ்சு ரொம்ப பெரிய ஆட்டுக்கு அதிகமாக வந்த மாதிரி தெரியலிங்க. ஆனால் இந்த இளம் ஆடுங்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த குட்டிங்களுக்கெல்லாம் டக்குன்னு அது வந்துடுது. அது அந்த குளிர்காலம், அப்புறம் ரொம்ப வெயில், ரொம்ப இந்த சித்திரை மாதமெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓவராக அக்னி நட்சத்திரம்லாம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி டைமெல்லாம் அந்த ஆட்டுங்களுக்கு அது தாங்க முடியாத ஸ்டேஜில் அது வர ஆரம்பிக்குதுங்க. அப்படி வரும்போது கண்டிப்பாக நம்ம ஆட்டுங்களை ரொம்ப ரொம்ப கவனமாக பார்க்கணுமுங்க. நான் பாட்டுக்கு அதை அசால்ட்டாக சரி இது என்னடா இது ஏதோ ஆடு, ஏன் நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன்னா, நீங்கள் ஆடு வந்து உங்கள்கிட்ட ஒரு மாற்றம் தெரியும், ஆட்டுக்குட்டி எந்திரிச்சு நிற்கி, அப்புறம் பார்த்தா பொத்துன்னு கீழே விழுந்துரு. மறுபடியும் அது எந்திரிச்சு நடக்கும்னு நினைக்குங்க. ஆனால் அதனால நடக்க முடியாது. அது ஒரு மாதிரி சைடு வாங்கி சைடு வாங்கி இந்த கால் பின்னி பின்னி நடந்து போயிட்டுருக்குங்க. அப்புறம் அது ஒரு சைடாகவே நடக்கும். இன்னும் சொல்லப்போனால் நேராக நடந்து போகாது, ஒரு சைட்லேயே நடந்து போயிட்டுருக்கு. அந்த மாதிரிலாம் இருந்தால் கண்டிப்பாக அது வந்து ஒரு வலிப்புக்கான விஷயம் தானுங்க. ஏன்னா நம்ம நிறைய பேர் வலிப்புன்னா என்ன, சும்மா கீழே படுத்து கை கால் உதறினா அதுக்கு பேர் வலிப்பா அப்படின்னு மாதிரி கிடையாதுங்க. ஆட்டை பொறுத்தளவுக்கு நடந்துட்டு இருக்கும்போது அதுக்கு வலிப்பே வரும். அது நடக்கும்போது அதனால் நேராக நடக்க முடியாது, ஒரு மாதிரி சுற்றி சுற்றி நடக்கும். அது ஒரு கிராஸாக நடந்து போகு. அது காலே பார்த்திங்கன்னா அது ரெண்டு எட்டு எடுத்து வைக்க பொத்துன்னு கீழே விழுந்துருங்க. அப்படிலாம் இருந்ததுன்னா கண்டிப்பாக அது வந்து காக்கா வலிப்பாக தான் இருக்குங்க. சரி அம்மணி, அதுக்கு என்ன பண்ணுறது, ஏதாவது கை வைத்தியம் இருக்குதா அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு நான் என்ன சொல்லுவேன்னா, இந்த மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் உடனேயே கண்டிப்பாக டாக்டரை போய் பார்க்கணுமுங்க. நம்ம அப்படியே அசால்ட்டாக இது தெரிஞ்சு எனக்கு சரி கொஞ்சம் செத்த நேரத்தில் ரெடி ஆயிரு அப்படிலாம் நினச்செல்லாம் விட்றக்கூடாதுங்க. சரிங்களா? ஏன்னு கேட்டிங்கன்னா திடீர்னு அது வந்து, ஏன்னா இதெல்லாம் மருத்துவர்களை உடனே போய் பார்க்கணும். உடனே ஆடாக இருந்தாலும் சரி குட்டியாக இருந்தாலும் சரி டக்குன்னு ஆஸ்பத்திரிக்கு அவங்க, ஏன்னா நீங்கள் நான் ஏன் திருப்பி திருப்பி சொல்கிறேன்னா, ஆடு வளர்த்துறவங்களும் சரி மாடு வளர்த்துறவங்களும் சரி கண்டிப்பாக அந்த ஊரில் இருக்கிற கால்நடை மருத்துவரோட நம்பரை நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னா சில விஷயத்த மட்டும்தான் நம்ம கை வைத்தியத்தில் ரெடி பண்ண முடியும். எல்லாத்தையுமே நம்மளால் பண்ண முடியுமானா அது வாய்ப்பு இல்லைங்க. அது இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் நம்ம டக்குன்னு ஒரு கால்நடை மருத்துவரை போய் அணுகிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ஆடு வளர்த்தீங்கனாலும், ஏன்னா இதில் புதுசாக நிறைய சப்ஸ்கிரைபர் என்னோட சப்ஸ்கிரைபர் வந்திருக்கிறாங்க. அவங்களாம் நான் இன்னும் இந்த டைம் ஆடு வாங்க போகிறேன் மணி, இப்போ ஆடு வாங்க போகிறேனுங்கக்கா, இப்போ தான் புதுசாக வளர்த்துறனுங்கக்கா, இப்படிலாம் நிறைய பேர் சொல்லிட்டு வராங்க. அப்போ அவங்க எல்லாத்துக்கும் நான் வந்து சொல்கிற ஒரே விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, உங்கள் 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 ஊர் சதியில் யார் இருந்தாலும் சரிங்க, ஒரு கால்நடை மருத்துவரோட நம்பரை வாங்கி வச்சுக்கோங்க. டக்குன்னு உங்களுக்கு ஏதாவது முடியலையா போகிற மாதிரி உங்களுக்கு அந்த மாதிரி ஃபிக்ஸ் எல்லாம் வந்துச்சுன்னா நீங்கள் உடனேயே தூக்கிட்டு போயிருங்க. அவங்ககிட்ட ஃபோன் பண்ணி கேளுங்க, இந்த மாதிரி வந்துடுச்சுங்க நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா அவங்க அதுக்கு தகுந்த மாதிரி ஃபஸ்ட் எய்டு ஏதாவது சொல்லுவாங்க, அதாவது முதல் உதவி ஏதாவது சொல்லுவாங்க. அதை எடுத்துகிட்டு நீங்கள் கூட்டிகிட்டு போய் அதை பண்ணி முடிச்சு, இல்லாட்டி அதை தூக்கிட்டு வர சொன்னாலும் தூக்கிட்டு வர சொல்லிடுவாங்க. அப்படி கூட போங்க. ஏன்னா என்றது வந்து ஒரு குட்டி அப்படி ஒன்று இறப்பும் ஆயிக்குதுங்க. அது வந்து நாங்கள் அது வலிப்புன்னு தெரிஞ்சு, ஆனால் இது எப்படி நாங்கள் இது பண்ணுறதுன்னு தெரியல. அது சரி ஃபோன் பண்ண பார்த்தா அது ரொம்ப சத்து குறைவான குட்டிங்களா, அது மூணாவது இது ரொம்பவே அதுக்கு பேலன்ஸே பண்ண முடியலிங்க. அப்படி இருக்கிறதுலாம் என்னோடது வந்து ஒன்று தவறிடுச்சு, இறந்தே போச்சுங்க. அதுக்கு தான் நான் திருப்பி சொல்கிறேனுங்க, நீங்கள் வந்து அந்த மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா உடனே யோசிக்காதீங்க, டாக்டரை போய் டக்குன்னு ஃபோன் பண்ணி கேளுங்க, இல்லாட்டி நேராக தூக்கிட்டு போயிருங்க. சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால்சியம் சத்துங்க ரொம்ப குறைவாக இருக்குங்க ஆட்டுங்களுக்கு. அதாவது எப்போ பார்த்தாலும் சோர்ந்து சோர்ந்து போய் படுத்துக்கு, அது ரொம்ப அது நீங்கள் டாக்டர்கிட்டே கேட்டாலும் அதே தான் சொல்லுவாங்க. அந்த மாதிரி சத்து குறைவாக இருக்குது, எந்திரிச்சு நிற்க மாட்டேங்குது, ஒரு மாதிரி ஆடுங்க நடுங்கிட்டே ஒரு மாதிரி நிற்கிதுன்னா அது கால்சியம் சத்து ரொம்ப குறைவாக இருக்கும். இன்னும் சொல்லப்போனா படுத்த ஆடுங்க சீக்கிரம் எந்திரிக்கவே எந்திரிக்காதுங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கும் நான் ஒரு விஷயம் சொல்லணும்னு நினைக்கிறேனுங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து அதாவது சுண்ணாம்பு தண்ணி வைக்கலாமுங்க. கால்சியம் அது கால்சியம் சத்து குறைவாக இருக்கிறவங்களுக்கு வந்து சுண்ணாம்பு தண்ணி கொடுக்கலாமுங்க. ஆடுக்கும் சரி மாட்டுக்கும் சரி. நான் இப்போ சொல்கிறது எல்லாமே ஆட்டுக்கு சொல்லிட்டு இருக்கிறேன். அது எந்த மாதிரி சுண்ணாம்புன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் கடையில் போய் கேட்கும்போது சுட்ட சுண்ணாம்புன்னு சொல்லி கேளுங்க, கட்டி கட்டியாக இருக்கும். சரிங்களா? அடுத்த டைம் நான் அதை ஆல்ரெடி ஊற போட்டு நாங்கள் மாட்டுங்களுக்கு கொடுத்துட்ருக்குறோம். நான் கண்டிப்பாக உங்களுக்கு மாட்டோட வீடியோ போடும்போது நான் உங்களுக்கு அதை காமிக்கிறேன், அது எப்படி என்னென்னு. அது வந்து பார்த்து போட்டிங்கன்னா அந்த தண்ணி அதை சுட்ட சுண்ணாம்புன்னு சொல்லியே கேளுங்க. ஆட்டுங்களுக்கு மாட்டுங்களுக்கு கொடுக்குறேன்னு சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரியே அவங்க கொடுப்பாங்க. அதை வாங்கிட்டு வந்து நீங்கள் தண்ணியில் போட்டிங்கன்னா அது வந்து தண்ணி அப்படியே குபு குபுன்னு அப்படியே புகைச்சல் எடுத்து வருமுங்க. இந்த ஒலை கொதிக்கிற மாதிரி கொதிக்குமுங்க. நீங்கள் டக்குன்னு கையெல்லாம் கொண்டு போய் எங்கேயாவது உள்ளே விட்றாதீங்க. அதை ஒரு குச்சியை போட்டு நல்லா கிளறி விடுங்க. கிளறி விட்டு அந்த தண்ணி அதுவே புகைச்சல 2-3 நாள் அதை அப்படியே விட்டுருங்க. அதை என்ன ஆகுங்கன்னா, நீங்கள் கிளறும் போது பார்த்தீங்கன்னா சுண்ணாம்பு தண்ணி அப்படியே குழம்பாட்டம் வருமுங்க. ஆனால் ஒரு 2-3 நாள் கழித்து பார்த்தீங்கன்னா பன்னீராட்டம் தெளிஞ்சு கிடக்குமுங்க.
ஆனுங்க. அதை எடுத்துங்க நீங்கள் ஒரு இப்போ உதாரணத்துக்கு ஒரு பக்கெட்டில் தண்ணி வைக்கணும்னு வைங்க, புண்ணாக்கு தண்ணியோ ஆட்டுக்கு என்ன ஏதாவது தண்ணி கொடுப்பீங்களோ அது கூட அதாவது 1/4 லிட்டருங்க, ரொம்ப கம்மியாக கொடுங்க. ஏன்னா நீங்கள் தண்ணி எந்த அளவுக்கு நீங்கள் ஜாஸ்தி பண்ணாலும் சரி, இது வந்து சும்மா ஒரு 1/4 லிட்டரு போதும். அது கம்மியாகவே கொடுத்தீங்கனாலும் சரிங்க. நாங்கள் என்ன பண்ணுவோம், இந்த தண்ணி மோந்து ஊற்றுற கப்புக்குதுங்களோ, அதாவது மக்கு சொல்லுவோமுங்க, அதில் நான் ஒரு 1/4 கப்புங்க, அவ்வளோதானுங்க. அந்த அளவுக்கு கொடுத்தீங்கன்னா போதும் ஒரு ஆட்டுக்கு. அது ஒரு நாளைக்கு ஒரு தடவை கொடுங்க. ஒரு வாரம் மட்டும் கொடுத்தீங்கன்னா போதுங்க. அதுக்கு மேலே அதிகமாக கொடுக்க வேண்டாம். அது கால்சியம் கம்மியானா மட்டும்தான் அது கொடுக்கணும். ஆடு படுத்துட்டு இருந்து எந்திரிக்கல அப்படின்னா மட்டும் இந்த விஷயத்தை நீங்கள் பண்ணுங்க, சரிங்களா? அது வந்து சுண்ணாம்பு சத்து கொடுத்தா, சுண்ணாம்பு தண்ணி கொடுத்தாலே போதும், ஆடு ரெடி ஆயிரும். ஆனால் ஒரு முக்கியமான விஷயங்க, அதை நீங்கள் டேரெக்டாக வெறும் சுண்ணாம்பு தண்ணியை கொண்டு போய் கொடுத்துறாதீங்க. நீங்கள் கொடுக்குற புண்ணாக்கு தண்ணியிலையோ இல்லை அந்த ஆட்டுக்கு என்ன குடிக்கிற தண்ணி கொடுக்கணும் அதில் வந்து 1/4 கப்பு கலந்தீங்கன்னா போதுங்க, சரிங்களா? தொடர்ந்து அந்த மாதிரி குடிச்சிட்டே வந்ததுங்கன்னா அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆடு தன்னை போல் அதெல்லாம் ரெடி ஆயிருங்க, நல்லா சுறுசுறுப்பாயிருங்க. அப்புறம் ஆட்டோமேட்டிக்காக நடக்க ஆரம்பிச்சிருங்க. எல்லா ஆட்டுக்கும் அப்படி வராதுங்க. ஏதாவது 100ல் ஒரு 10 ஆடுங்க அந்த மாதிரி கால்சியம் கம்மியாக இருந்தால் நீங்கள் இதை கண்டிப்பாக பண்ணலாங்க, சரிங்களா? ஏனுங்க வீடியோவெல்லாம் பிடிச்சிருக்குதுங்களா? பிடிச்சிருந்தா கண்டிப்பாக வில்லேஜ் அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு லைக் பண்ணுங்க. உங்களுக்கு ஆடு வளர்ப்பில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அம்மனிக்கு தெரிஞ்ச விஷயத்த உங்கள் கூட பகிர்ந்துக்கிறேன். ஏன்னா நான் ஃபஸ்ட்டே சொல்லிக்கிறேன், அம்மனி வளர்த்திட்டு இருந்ததில் அம்மனியோட அனுபவத்தில் தான் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன்னு சொல்லி போட்டு நிறைய சப்ஸ்கிரைபர் உண்மையாலுமே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் எத்தனை தடவை நன்றி சொன்னாலும் நம்ம சப்ஸ்கிரைபருக்கு அந்த நன்றியெல்லாம் பத்தவே பத்தாதுன்னு நான் நினைப்பேனுங்க. ஏன்னா அம்மனி சொன்னால் சரி சரியாக இருக்குன்னு சொல்லி போட்டு அம்மனியோட சேனலுக்கு வர்றவங்க நிறையா பேர் வந்து சப்ஸ்கிரைபர் பண்ணி அவங்களுக்கு ஆடு வளர்ப்பில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் கண்டிப்பாக கேட்குறாங்க. எனக்கு அது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அப்புறம் அதே மாதிரி நம்ம ஆட்டோ கணேசண்ணன் அவர் வந்து மேற்கொண்டு மாடு வாங்கலான்னு மாடு வளர்ப்பை பற்றியும் கேட்டிருக்காங்க. அவருக்காக கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேங்கண்ணா. உங்களுக்கு அதில் விலாவரியாக உங்களுக்கு மாட்டை பற்றி உங்களுக்கு தெளிவாக எனக்கு தெரிஞ்ச விஷயத்த உங்களுக்கு நான் பகிர்ந்துக்கிறேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆடு வாங்கிட்டு அடுத்தது வந்து அடுத்த ஸ்டேஜில் மாடு வாங்கலான்னு ஒரு ஐடியாவில் இருக்கேன்னு சொல்லியிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நிச்சயமாக எல்லாமே நல்லாவே இருக்கட்டும், நல்லதாகவே நடக்கட்டும், சரிங்களா? சரி வரட்டுங்களா? அட நான் உங்கள் வில்லேஜ் அம்மனிங்க, போயிட்டு வரணுங்க.